வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வைத்து நண்பர்கள் வணக்கம். பதிவு பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த முருகருக்கு மாநாடு நடத்துகிறாங்க தூத்துக்குடியில். யார்? திமுக. ஸ்லைட்டாக எஸ்சி எஸ்டி இது முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு வாங்குறது இல்லாமல் இந்துக்கள் ஓட்டுக்கு பயம் வந்து போச்சு. அண்ணாமலை டபுள் டிஜிட் வாங்கினி அங்கே உலக மாநாடு நடத்துகிறேன் திருச்செந்தூர்லங்கிறேன். என்ன ஒரு பக்கம் கோயில் இடிக்கிறது, இந்த மாதிரி அந்த கோயிலில் சாப்பிட்றது, அது கோயிலில் மட்டும்தான், இந்துக்கள் மட்டும்தான், மற்ற மற்ற மதத்து இதுக்கெல்லாம் போகிறதில்ல. அதை இப்போ எடுக்கணும்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்காரு. அது நம்ம இந்த மாதிரி ஆட்கள் இருக்கிற முடியும் பண்ண முடியாது. அதில் சென்ட்ரலைஸில் பண்ணால் தான் பண்ண முடியும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். அது உடனடியாக பண்ணுவாங்களா தெரில. அவங்களே இப்போ உத்தரகாண்டில் டேக் ஓவர் பண்ணியிருக்காங்க பிஜேபி ஆட்சியிலேயே கோயிலெல்லாம். பட் அது நல்லபடியாக பண்ணால் பரவாயில்ல. இது இந்த திருட்டுத்தனம் பண்ணுற ஆளுங்க கையிலன்னா நல்ல நேர்மையாக வந்து உட்காந்தா தான் பண்ண முடியும். அந்த மாதிரி இருக்குது. இப்போது அதுக்கடையில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போது பட்ஜெட் இன்றைக்கி போயிட்டுருக்கு. அதில் தமிழ்நாடு பேர் சொல்லலையாமா ஒரு குறை. யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் என்ன இங்கே இல்லாட்டி எங்கள் எம்பி கொடுத்தாலும் கொடுக்கலாட்டி பத்து லட்சம் கோடி லாஸ்ட் டைம் கொடுத்துருக்காங்க, வரத்தான் போகுது, அது ஒன்றும் இல்லை. அந்த இடத்துல வந்து நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்டில் மண் சரிவு அந்த மாதிரி ஆகிறதுக்கு ஒரு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பல்லாயிரம் கோடி ஒதுக்கி இருக்குது. என்ன நீங்கள் சாப்பிட்றீங்கன்னு தெரிஞ்சுட்டார் மோடி. அதனால் செய்ய நேரத்தில் சொல்லுவாங்க, பட்ஜெட்டில் ஒதுக்கி தான் செய்யணும் அப்படிலாம் கிடையாது. ஏதோ வந்தால் ஒரு நெருக்கடி வந்தால் தராமல் இருக்கும். இப்போ ஜிஎஸ்டி பகிர்ந்தளிக்க தந்துட்டு தான் இருக்க போகிறாங்க. தமிழ்நாடு பேர் சொல்லலையாம்மா, என்ன நீ யாரும் வரக்கூடாதுன்னு சொன்னேல, அப்புறம் என்ன இங்கேருந்து எம்பி போயிருக்கா, போகாமே தந்து தான் இருக்காங்க, தரத்தான் போகிறாங்க அப்படின்ட்டு ஒரு பக்கம். இந்த பக்கம் இப்போ அந்த இளங்கோவன் இவனுங்களாம் அந்த தி காங்கிரஸ்லாம் வந்து தி திமுகவோட அடிவரடி மாதிரி ஆகி இந்த இளங்கோவன்ற நபர் எப்படி ஜெயிச்சார் ஈரோட்டில் உங்களுக்குலாம் தெரியும். அவர் காமராஜரை கேவலப்படுத்துகிற மாதிரி காமராஜர் ஆட்சி ஸ்டாலின்ட்டார், நகைப்புக்குரியது. சரி, அதெல்லாம் பரவாயில்ல பார்த்தா இந்த ரகுபதின்ற சட்ட மந்திரி அவர் ஏற்கனவே அண்ணாமலை குறிப்பிட்டார். அவரே ஒரு அந்த இதில் மாட்டிட்டு கேஸ் மாதிரி இருக்குது. அவர் வந்து சட்ட மந்திரியாக இருக்கார், காலக்கொடுமன். அவர் என்னங்கிறார் இப்போது, திராவிட மாடல் வந்து ராமராஜ்யங்கிறார். யாரும் சொல்லாமல் சொல்ல போகிறதில்ல. எப்படி ராமராஜ்யம் ஆகும்? ராவணராஜ்யன்றதுக்கு ஸ்லிப்பாகி ராமராஜ்யன்றார, ஒன்றும் புரியல. அப்போது ராமராஜ்யன்றதை கேலி கூத்து பண்ணுறாங்க இவங்க. ராமருக்கு செருப்பு மாலை போட்டவங்களாச்சே, இதுக்கு என்ன சம்மந்தம்? அமாவாசை காதர் சம்மந்தம் மாதிரி இருக்குது. என்ன இந்த மாதிரி பதற்றம்லாம் ஜாஸ்தியாக போச்சு. அதுக்குள்ளே அதுக்குள்ளேயே குழப்பம் வேறு அந்த குடும்பத்துக்குள்ளேயே. ஏடிஎம்கே ஒரு குழப்பம்னா இது ஒரு குழப்பம் ஆட்சியில் இருந்தாலும். உதயநிதி ஸ்டாலின் மந்திரி ஆக்கலாம்னு பார்த்தாங்க. உடனே சீனியர்லாம் வந்து அதிருப்தி மாதிரியும் வெளியில் காமிச்சிக்கிறது இல்லை. துரைமுருகன் துணை முதல்வர் வேண்டாம் நான் சொல்லுவேன்னாரு, நான் அண்ணா காலத்துலேருந்து இருந்தேன் அப்படின்லாம்.
அப்போது துர்கா ஸ்டாலின் மனைவி அவங்க பையனாக்கணும், பையனால் தான் நீங்கள் வந்தே அப்படின்ற மாதிரி ஒரு டாக்ஸ் கிச்சன் கேபினட் இருக்கும்போது போயிட்டுருக்கும்போது இவங்க போகிற அதிருப்தி மாதிரி இவங்க வந்து இந்த சீனியர்ஸ் வந்து வேறு அதர் கட்சிகளை ராம்தா பாமக உட்பட பேச வச்சு இந்த மாதிரி துரைமுருகன் கொடுக்கணும் இந்த மாதிரிலாம் சொல்லவும், ஓ சீனியர் வேலை கட்டுறாங்க போல் அப்படின்ட்டு இப்போ அவங்களுக்கு செக் வைக்கிற மாதிரி துரைமுருகனுக்கு ஏற்கனவே மணல் கொள்ளை இருக்குது, செக் வைக்கிற மாதிரியும் உதயநிதிக்கு ஒரு வேளை பொதுச்செயலாளர் கொடுக்க போகிறாங்களா என்ன, இல்லை உதயநிதி பையனையும் கொண்டுடலாமா, இது குடும்ப ஆட்சி அப்படியே அப்படியே போகணும், ஏன்னா பெரிய குடும்பம் இல்லையா, வேறு வேறு நபராக இருக்காங்க, யாரும் வந்துடக்கூடாதுன்ற ஒரு இதுக்கு என்ன அன்றைக்கி இதனால தான் ஸ்டாலின் வரணும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த கொஞ்சம் பிரில்லியன்ஸியாக இருந்த வைகோவை வெளியே அமுச்சு அவர் திமுக கட்சி இன்றைக்கி கரைஞ்சி போச்சுன்னு வச்சுங்க, அன்றைக்கி அமுச்சு விட்டது அந்த மாதிரி ஆனது. ஸோ இவங்களுக்கு உதயநிதி கொண்டுறணும் அப்படின்ட்டு இது. ஆனால் கவர்னர் அந்த செக் வைக்கிறாரு, கேஸெல்லாம் இருக்குன்னு, ஆனால் வரணுங்கிறாங்க. சீனியர் அதிருப்தி இருக்குது. அதில் டிஆர் பாலு, இந்த துரைமுருகன் இந்த மாதிரி நபர்லாம் என்ன பண்ண போகிறாங்க வருங்காலத்தில், அதெல்லாம் ஒரு பக்கம் பார்ப்பாங்க. ஏன்னா அது குடும்பத்தை சார்ந்ததாக இருக்கணுன்ற மாதிரி நினைப்பாங்க. இப்போ சமூகத்தில் நலிவடைந்தவர்களுக்கெல்லாம் வந்து அப்புறம் வேலைவாய்ப்பு இந்த மாதிரி பலதரப்பட்ட மக்களுக்காக உதவி பிரிவுகளில் ஒன்றரை லட்சம் கோடிக்கு மேலே பட்ஜெட்டில் ஒதுக்கி இது நாலு வருஷம் முடியுமோ அது ட்ரிபிள் மடங்கு ஆகும் வருஷம் வருஷத்துக்கு. இதை பார்த்து நீ காங்கிரஸ் திமுக அலறான். அதில் ஒரு எம்பி, காங்கிரஸ் எம்பி, இது எங்களுடையது அப்படின்ற மாதிரி. அது எப்படி? அதாவது இவங்க சொன்னாக்க உடனே கேஸ் போட்டாங்க. இப்போ நான் விளக்கம் சொல்கிறேன், நான் திமுக சுப்ரீம் கோர்ட் ஏற்கனவே ஃப்ரீ சொல்லும் போது சொல்லியிருந்தாங்க, என்னென்ன சொல்கிறீங்களோ அதை சொல்லணும்னு. இப்போ இவங்க சொல்கிறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ வந்து இது வந்து டைரக்ட் ஃப்ரீ, இது வந்து வேலை தர்றது, அந்த சமூக முன்னேற்றத்துக்காக கொடுக்குறது, இந்த மாதிரி வகையில் பாஜக சொல்லியிருக்கு. அதுக்கே காங்கிரஸ் திமுக அல அலறான். ஏன்னா அந்த ஃப்ரீ கொடுக்குறாங்க அந்த மாதிரி ஏதோ சொல்லிவிட்டு. ஃப்ரீ ஆக்சுவலாக பாஜக எதிரி தான், அது வேறு வகையில் இது பண்ணுவாங்க முன்னேற்றத்துக்காக. பெண்கள் அந்த கீழ்நிலையில் உள்ளவங்களுக்கு வேலைவாய்ப்பு, மற்ற அந்த மாதிரி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அந்த மாதிரி அதுக்கு பதறான் ஒரு பக்கம் இந்த மாதிரி. அப்புறம் நேற்று ரவுடி லிஸ்ட்லாம் வேறு எடுத்திருக்காரு. எந்தெந்த மாவட்டங்களில் ரவுடி, திமுக ரவுடிகள் இருப்பான், பாஜக ரவுடின்னு சொன்னால் ரவுடி லிஸ்ட்டில் எடுத்திருக்காரு. கிரைம் முன்னேற்ற கழகம்னு அப்படின்னு ஃபைல்ஸு, அது நூறுக்கும் மேற்பட்ட ரவுடிகள் என்னென்ன குற்றம் பண்ணாங்க, என்ன டேட்டு வாரியா அப்படின்னு ஒரு ஃபைல்ஸு வெளியிட்டிருக்காரு திமுக நபர்களை சார்ந்தது. அந்தந்த மாவட்டத்தில் அந்த ரவுடிகள் இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க கொலை வழக்கில் இந்த மூணு பேர் இப்போது.